விவிலிய மாமனிதர் யோசேப்பு. யாக்கோபு கானான் நாட்டில் குடியிருந்த பொழுது யோசேப்புக்கு பதினேழு வயது. யோசேப்புவை யாக்கோபு அதிகம் அன்பு செய்தார். அவரின் சகோதரர்கள் செய்த தீச்செயல்களை எல்லாம் தந்தையிடம் கூறிய காரணத்தினால் சகோதரர்கள் யோசேப்பு மீது கோபமடைந்தனர். ஒரு நாள் யோசேப்பு கனவு கண்டார். அதனில் அவரது அரி எழுந்து நிற்கவும் மற்ற அவருடைய சகோதரர்களின் அரிகள் அதை வணங்கி நிற்பதாகவும், இன்னும் ஒரு கனவில் நிலவு விண்மீன்கள் பதினொன்று அவரை வணங்குவதாகவும் தன் சகோதரர்களுக்கு சொல்லி, நீங்கள் எனக்கு கீழ்ப்பிடித்திருக்க வேண்டும் என்பது இறைவனுடைய விருப்பமாக இருக்கலாம் என்று சொன்னார். இதனால் சகோதரர்கள் கோபமடைந்தனர். ஒரு நாள் சகோதரர்கள் தங்கள் ஆடு மாடுகளை மேய்க்க சென்றிருந்த இடத்திற்கு யாக்கோபு யோசேப்புவை அனுப்பினார். தூரத்தில் வரும்பொழுதே சகோதரர்கள் இவரை பார்த்து இவரை கொன்றுவிடலாம் என்று நினைத்தார்கள். அதன் பின்பு ஒரு குழியில் இறக்கிவிட்டு மிருகம் இவரை கடித்து தின்றுவிட்டது என சொல்லிவிடலாம் என திட்டமிட்டார்கள். அதன் பின்பு அவரை எகிப்திய வணிகரிடம் விற்றுவிட்டார்கள். தந்தையிடம் போய் யோசேப்பு அணிந்திருந்த அங்கியை வெள்ளாட்டு இரத்தத்தில் தோய்த்து காட்டி, இது உம்முடைய மகனின் உடையா, பாரும், ஏதோ காட்டு விலங்கு உமது மகன் யோசேப்புவை கொன்றுவிட்டது என்று பொய் கூறினார்கள். இதனால் யாக்கோபு மனம் வருந்தி அழுதார். யோசேப்பு எகிப்தில் போத்திபாவிடம் வேலை செய்ய சென்றார். இவருடைய நேர்மையான செயல்பாடுகளை பார்த்து போத்திபா அவரிடம் மரியாதை வைத்திருந்தார். போத்திபாவின் மனைவியோ இவர் மீது காம வேட்கை கொண்டார். யோசேப்பு அதற்கு இணங்காததால் யோசேப்பின் மீது குற்றம் சுமத்தினார். இதனால் கைதியாக சிறையில் அடைக்கப்பட்டார். அந்த சிறையிலும் சிறை கண்காணிப்பாளராக நியமிக்கப்பட்டார். அங்கு அரசவையில் உள்ள இரண்டு கைதிகள் அடைக்கப்பட்டிருந்தனர். ஒருவர் திராட்சை ரசம் பார்வோன் அரசனுக்கு வழங்குபவர், இன்னும் ஒருவர் அப்பம் வழங்குபவர். இவர்கள் இருவரும் ஒரு நாள் கவலையாக இருந்தார்கள். காரணம், அவர்கள் கண்ட கனவுக்கு பதில் தெரியவில்லை. ஒருவர் சொன்னார், திராட்சை கொடி ஒன்று பார்த்தேன், நல்ல பழங்கள் பழுத்து பூத்து தொங்கியது.
அதனை பறித்து நான் பார்வோனுக்கு மூன்று கிளைகளில் வந்ததை கொடுத்தேன் என்று சொன்னார். உடனே யோசேப்பு, மூன்று கிளைகள் மூன்று நாட்களை குறிக்கிறது, நீ மூன்று நாட்களில் விடுதலையாகி பார்வோனுக்கு மீண்டும் மது வழங்கும் பணியில் அமர்த்தப்படுவாய் என்றார். அடுத்தவரிடம் கேட்டபொழுது, நான் மூன்று கூடைகளில் அப்பத்தை செய்து தலையில் வைத்து கொண்டு சென்றேன், பறவைகள் அதனை கொத்திவிட்டன என்றார். மூன்று கூடைகள் மூன்று நாட்களை குறிக்கிறது, உன்னை சிரச்சேதம் செய்வார் மூன்று நாட்களில் என்று பகர்ந்தார். அவர்கள் கனவின்படியே நடந்தது. ஆனால் பார்வோன் அரண்மனையில் பார்வோனுக்கு திராட்சை ரசம் வழங்கும் ஊழியன் யோசேப்புவை மறந்து போனான். பார்வோனுக்கு ஒரு முறை கனவு தோன்றியது. நைல் நதியிலிருந்து கொழுத்த பசுக்கள் ஏழு வந்து அழகான புற்களை மேய்ந்தன. அதன் பின்பு நலிந்த பசுக்கள் ஏழு வந்து மிகவும் உணவில்லாமல் கஷ்டப்பட்டன. அதன் பின்பும் ஒரு கனவு கண்டார். ஏழு கதிர்கள் முளைத்து வந்தது, ஆனால் காய்ந்து போனது என்று. இந்த கனவுக்கு விளக்கம் கொடுக்க யார் என தேடிக்கொண்டிருந்த பொழுதுதான், சிறையில் இருந்த பொழுது தன் கனவுக்கு விளக்கம் கொடுத்த யோசேப்பு நினைவுக்கு வரவே அரசனிடம் சொன்னான். அரசனும் யோசேப்புவை அரண்மனைக்கு அழைத்தார். யோசேப்பு அழகான விளக்கத்தை கொடுத்தார். ஏழு வளமையான பசுக்கள் வளமையான ஏழு ஆண்டுகளையும் நலிந்த ஏழு பசுக்கள் பஞ்சகாலத்தையும் குறிக்கிறது. ஏழு ஆண்டுகள் வளமையாக எகிப்து இருக்கும், அதன் பின்பு பஞ்சம் வரும் ஏழு ஆண்டுகள். ஆகவே நல்ல களஞ்சியம் கட்டி உணவை சேகரித்து விடுங்கள் என்று பதில் உரைத்தார். ஆளுநன் இவ்வளவு அருமையான யோசேப்புவே ஆளுநன் என்று எகிப்தின் ஆளுநராக மாற்றினார். ஏழு ஆண்டுகள் வளமையான காலத்திலே யோசேப்பு பல களஞ்சியங்களை கட்டி உணவை சேமித்தார். ஏழு ஆண்டுகளுக்கு பின்பு பெரும் பஞ்சம் ஏற்பட்டது. அதனிலிருந்து உணவை மக்களுக்கு வாரி வழங்கினார். கானான் நாட்டில் இருந்த யோசேப்பின் சகோதரர்களுக்கும் பஞ்சம் ஏற்பட்டது. அவர்கள் தானியம் வாங்க எகிப்திற்கு வந்தார்கள். அவர்களை அடையாளம் கண்டு யோசேப்பு தன் தம்பி பென்யமீனை வரவழைக்க அன்போடு வேண்டினார். ஆனால் தன்னை காட்டிக்கொள்ளவில்லை. அதன் பின்பு பென்யமீன் எகிப்திற்கு வந்த பின்பு தான் தான் உங்கள் சகோதரன் யோசேப்பு என விளக்கம் கொடுத்து அழுதார், ஆற தழுவிக்கொண்டார். அதன் பின்பு அவர் தந்தை யாக்கோப்புவையும் எகிப்திற்கு வரவழைத்து நல் உணவும் மகிழ்வும் கொடுத்தார்.
அதன் பின்பு யாக்கோபு இறந்தார். யாக்கோபு இறந்தவுடன் மற்ற சகோதரர்கள், தந்தை இறந்து விட்டாரே, நம்மை யோசேப்பு நம் சகோதரர் கண்டித்து விடுவாரோ என பயந்தார்கள். ஆனால் யோசேப்பு, நாம் சகோதரர்கள், கடவுளின் பிள்ளைகள், என்னை நம்புங்கள், நாம் இணைந்தே இருப்போம் என்று மகிழ்வாக அவர்களை அரவணைத்து கொண்டார். இதுவே எகிப்தில் இஸ்ராயல் மக்கள் தங்கியதன் வரலாறாக இருக்கிறது.